அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் கோர்ட்டில் வைஜெயந்தியை கிள்ளி கிளின்னு கிழிச்சு தள்ளுறாங்க. வைஜெயந்தியும் சண்முகத்தை பார்த்து பயந்து நடுங்கி நிற்கிறாங்க. என்னைக்கும் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பேன்னு ஆணவத்தில் பேசின சிவனாண்டி கூட தலை குனிஞ்சு வீட்டுக்குள்ளே அவமானப்பட்டு வெளியில் வந்து நிற்கிறத பார்த்த மக்கள் எல்லாரும் கைகொட்டி சிரிக்கிறாங்க. என்னெல்லாம் நடந்ததுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சண்முகம் பரணி ரெண்டு பேரும் நாளைக்கு நடக்க போகிற கேஸை பற்றி பேசி முடிவெடுக்கலாங்கிறாங்க. அப்போ உடன்குடி சொல்கிறாங்க, சரி சண்முகம், காலையில் நான் கார் எடுத்துகிட்டு வந்துடுறேன், எல்லாரும் ரெடியாக இருங்கங்கிறாங்க. கனி கூட இந்த கேஸை பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்கான்னு எப்படி வாதாடுறதுன்னு பார்க்கணுங்கிறாங்க. இதுக்கு ரத்னா பரணி ரெண்டு பேரும் இங்கே பாருடி, படிப்பில் கவனத்தை சிதற விடாத, ஒழுங்கு மரியாதையாக நீ பள்ளிக்கூடத்துக்கு போ, இந்த கேஸில் உங்கள் அண்ணன் தான் நாளைக்கு ஜெயிக்க போகிறான், இதில் எந்த மாற்றுதலும் இல்லைங்கிறாங்க. இது கேட்ட ரத்னா அழுக ஆரம்பிக்கிறாங்க. என்னல ரத்னா, இப்போ எதுக்கு நீ அழுகிற, உங்கள் அண்ணா ஜெயிப்பான்னு நம்பிக்கை இருக்கா இல்லையாங்கிறாங்க. எங்கள் அண்ணன் கண்டிப்பாக ஜெயிக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குடிங்கிறாங்க. அப்புறம் எதுக்குடி அழுகிற, இங்கே பாரு, நீங்கள் எல்லாரும் கும்பிட்ற அந்த முருகன் நிச்சயமாக கைவிட மாட்டான், அந்த முருகனே நேராக வந்து உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவான், கவலைப்படாதீங்கிறாங்க பரணி. அப்படியா சொல்கிற, ஆனால் எங்கள் அண்ணன் யார்கிட்டையும் தோற்று போயிடக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன், நிச்சயமாக அந்த முருகன் கைவிட மாட்டான், எங்கள் அண்ணன் ஜெயிப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்கிறாங்க. அப்புறம் என்னடி போய் நிம்மதியாக தூங்குங்கிறாங்க. இங்கே வைகுண்டம் வந்து என்னமோ போ பரணி, எதுக்கு எடுத்தாலும் முருகா முருகான்னு சொல்லிகிட்டே இருக்கோம், ஆனால் அந்த முருகன் ஏன் தான் இப்படி நம்மளுக்கு கஷ்டத்து மேலே கஷ்டத்தை கொடுக்குறான்னு தான் தெரியல. சரி நாளைக்கு என்னதான் நடக்க போகுது, என்ன ஆதாரத்தை திரட்டி வச்சிருக்கீங்கன்னு வைகுண்டம் கேட்குறாங்க. இதை பாருங்க மாமா, நீங்கள் முருகரை நம்புறீங்கல்ல, அந்த முருகன் நிச்சயமாக கைவிட மாட்டான், அவர் நம்மளை காப்பாற்றுவாருங்கிறாங்க பரணி. ஆமாம் போ, எதுக்கு எடுத்தாலும் முருகா முருகாங்கிறீங்க, என்னென்னு என்கிட்ட சொல்லக்கூடாதா அப்படின்னு வைகுண்டம் கேட்குறாங்க. ஆமாம்மா, உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் நான் சொல்லுவேன், அடுத்தது நீ உன் தங்கச்சிக்கு போனை போட்டு சொல்லுவ, உன் தங்கச்சி அது எசக்கி கிட்ட சொல்கிறதா போய் சொல்லுவான், ஆனால் எங்கள் உன் தங்கச்சி புருஷன் இருக்கான் பாரு, அவள் ஒட்டு கேட்டுக்கிட்டே இருந்து உடனே வைஜெயந்திக்கு ஃபோன் பண்ணுவான், இதெல்லாம் தேவையா, உனக்கு விளக்கம் அளிக்க எனக்கு நேரம் இல்லைப்பா, ஒழுங்கா நீ போய் படு அப்படிங்கிறாங்க சண்முகம். சரிடா, எப்படியோ நீ ஜெயிச்சினா எனக்கு அதுவே போதும்னு சொல்லிட்டு வைகுண்டம் எல்லாரும் போய் படுக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் எல்லாரும் கிளம்பும்போது கார் வந்து நிற்கிது. காரில் எல்லாரும் புறப்படலான்ட்டு போகிறாங்க. அப்போ பரணி சண்முகம் ரெண்டு பேரும் போய் வண்டி எடுக்கிறாங்க. வண்டி பஞ்சர் ஆயிடுது. ஆனால் இவங்களையும் தெரியாமல் அனுப்பிச்சு வச்ச ரவுடிங்க அங்கே லாரியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சிவனாண்டி
அதாவது சண்முகம் முன்னாடி போகும்போது சண்முகம் முன்னாடி போகும்போது நம்ம பின்னாடி போய் அடித்து விசிறிடணும், இது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி இருக்கணும், பிளான் பண்ண மாதிரி இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி எல்லாரும் சண்முகம் கிளம்பட்டுன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க.
சன்.
அப்போ சண்முகம் வண்டி டயர் வெடிச்சதுமே உடனே அவங்களும் காரில் கிளம்பிடுறாங்க. இங்கே லாரிக்காரங்களுக்கு ஏமாற்றமாக இருக்குது, என்னடா இது இப்போ எங்கடா போயிட்டாங்கிறாங்க. அட இந்த தடவையும் தப்பிச்சிட்டாண்டா, எல்லாரும் ஒன்று சேர்ந்து காரில் போவாங்க போல இருக்குதுங்கிறாங்க. அப்படியா, சரி திரும்பி வருவேன்ல அப்போ பார்த்துக்கலான்ட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சண்முகம் அங்கே கோர்ட்டுக்கு போகிறாங்க. சண்முகம் பரணி ரெண்டு பேரும் ஆதாரத்தையெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. இந்த பக்கமாக சிவனாண்டி குருவையும் வைஜெயந்தியும் வர வச்சு அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இதை பாருங்கள் மேடம், நான் என்ன சொல்லி கொடுக்குறனோ அதை தான் நீங்கள் கோர்ட்டில் சொல்லணும், எதை கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்லிடுங்க, எதை கேட்டாலும் ஞாபகம் இல்லைன்னு சொல்லிடுங்க, மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், எதுக்காக இருந்தாலும் நான் கண்ணசிக்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பதில் சொல்லிக்கோங்கிறாங்க. வைஜெயந்தியும் சரிங்கிறாங்க. என்ன குரு நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குதாங்கிறாங்க. ஓ வெடிய வெடிய நீங்கள் சொல்லி கொடுத்தது பூரா நான் ஞாபகத்தில் தான் வச்சுருக்கேன், எந்த தப்பும் வராது, நானும் அதே மாதிரி சொல்லிடுறேன்னு சொல்லி குரு வைஜெயந்தி ரெண்டு பேர்த்துக்கும் ட்ரைனிங் கொடுத்து கூட்டிகிட்டு போகிறாங்க சிவனாண்டி.
நீதிபதி வராங்க. வந்ததும் எல்லாரும் எழுந்திரிச்சு மரியாதையாக வணக்கம் சொல்லிட்டு, என்ன சண்முகம் இன்னைக்கு நீங்கள் யாரை விசாரிக்க போகிறீங்கன்னு கேட்குறாங்க. நான் இந்த வைஜெயந்தி மேடத்தை தான் விசாரிக்க போகிறேங்கிறாங்க. வைஜெயந்தி கூண்டில் வந்து நிற்கிறாங்க. கூண்டில் வந்து நிற்கும் போது, என்ன மேடம் பொய் சொல்ல மாட்டேன்னு அந்த முருகன் மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறீங்க, சரி நடந்த விஷயங்கள் சொல்லுங்கள். பத்து வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்காரர் எப்படி இறந்தாருன்னு கேட்குறாங்க சண்முகம். இதுக்கு குறுக்க போந்து பேசுகிறாரு சிவனாண்டி. இதை பாருங்க மேடம், அப்பாவியான கௌதம் பேரில் இல்லாத பொல்லாத பொய் சொல்லி கேஸை போட்டு இப்போ கௌதமை ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. அந்த மன வலியோடு இருக்காங்க அந்த அம்மா. இப்போ இவங்க வீட்டுக்காரர் இறந்ததை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்கானே, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் தெரிஞ்சு என்ன பண்ண போகிறாங்க, இதை பற்றியெல்லாம் பேசக்கூடாது. இவங்க எவ்வளோ பெரிய அதிகாரி, இவங்க கிட்ட போய் நடந்த விஷயங்களையும் இவங்களோட வாழ்க்கை வரலாறையும் கேட்டுட்டு இருக்கானே இந்த சண்முகம். இவன் படிப்பு என்ன, இவன் தகுதி என்ன, இவன் போய் இந்த அம்மா கிட்ட இந்த அளவுக்கெல்லாம் கேள்வி கேட்கலாமாங்கிறாங்க சிவனாண்டி. இங்கே பாருங்க, கோர்ட்டு கூண்டுக்குன்னு வந்தாச்சு, எல்லாம் அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். சண்முகம், நீங்கள் கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி மட்டும்தான் கேட்கணும். கடந்த காலத்தை பற்றி ஒரு அதிகாரி கிட்ட அவங்க விஷயத்தை நீங்கள் எதுவும் கேட்கக்கூடாதுங்கிறாங்க. சரி மேடம், உங்கள் பேச்சுக்கே நான் வர்றேன். இப்போ அறிவழகன் குற்றவாளி இல்லைன்னு நான் நிரூபிக்கணுமா, இல்லை அந்த மாலதியை யாரும் கொலை செஞ்சாங்கன்னு நான் நிரூபித்து காட்டட்டுமாங்கிறாங்க. அந்த மாலதியை யார் கொலை பண்ணினாங்கன்னு தெரிஞ்சாவே அறிவழகன் குற்றவாளி இல்லைன்னு தெரிஞ்சிடுமே. அறிவழகன் தான் கொலை பண்ணனா அதுக்கு அவன் பண்ணலைங்கிறதுக்கு சாட்சி ஏதாவது உன்கிட்ட இருக்கா அப்படின்னு வைஜெயந்தி கேட்குறாங்க. ஓ, அறிவழகன் கொலை பண்ணலைங்கிற சாட்சி என்கிட்ட இருக்கு, அந்த முருகன் என்னை கைவிட மாட்டான், அந்த முருகனே சாட்சிக்கு வருவாங்கிறாங்க சண்முகம். இது கேட்ட கோர்ட்ல இருந்த அத்தனை பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. சில பேர் கேலியாக கேவலமாக பேசி சிரிக்கிறாங்க. இங்கே சவுந்தரபாண்டி பாண்டியம்மா ரெண்டு பேருமா சேர்ந்துக்கிட்டு, என்னக்கா இந்த லூசு பையன் வெறும் பையன் அந்த முருகன் சாட்சிக்கு வருவான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், என்னதான் நடக்குதுன்னு தெரியல. இந்த அம்மா எவ்வளோ பெரிய அதிகாரி, இந்த அம்மாவை கொண்டு போய் கூண்டுல நிறுத்தி வச்சு இத்தனை கேள்வி கேட்குறானேன்னு கேட்குறாங்க பாண்டியம்மா. அக்கா நமக்கு என்ன, அந்த அம்மா மாட்டிக்கிட்டாலும் நம்மளுக்கு நஷ்டம் இல்லை, வெளியில் கிடந்தாலும் நம்மளுக்கு நஷ்டம் இல்லை, என்ன வெளியில் வந்ததுன்னா அது என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு சப்போர்ட்டாக இருக்குமேன்னு சொல்லித்தான் நான் அந்த அம்மாவுக்கு ஜால்ரா போட்டுட்ருக்கேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஆமாலே சவுந்தரம், ஆனால் அந்த அம்மா முழிக்கிற மொழியை பார்த்தா அது ஏதோ பெரிய தப்பு பண்ணியிருக்கும் போல இருக்குது. இந்த வெறுமையை அந்த அம்மாவை சும்மா விடமாட்டான் போல இருக்குது, நிச்சயமாக கைது பண்ணிடுவான்னு இருக்குது. அந்த மாதிரி தான் அந்த அம்மா திரு திருன்னு முழிக்குது. இவ்வளோ பெரிய அதிகாரின்னு சொல்கிற இந்த பொட்டி கடைக்காரனை பார்த்து இப்படி பயந்துக்கிட்டு நிற்கிதுங்கிறாங்க. சரிக்கா என்னதான் நடக்குதுன்னு நம்மளும் பார்க்கலாம், வேடிக்கை பார்க்கறதுக்கு தானே வந்திருக்கோங்கிறாங்க. சவுந்தரம், இவன் கோர்ட்டில் வாதாடுறேன் வாதாடுறேன்னு வந்து நிற்கிறான். வாதாடினா எல்லாரும் கை கொட்டி சிரிக்கலாம்னு பார்த்தா இவன் என்னடானா ஒவ்வொரு நிமிஷமும் அப்படியே பயத்தை எல்லாம் அள்ளி கொட்டுக்கிட்டு இருக்கிறான். அந்த கருப்பு கோட்டு போட்டுக்கிட்டு நிற்கிறாரு அந்த சிவனாண்டி, அவரே கூட இவனை கண்டு பயந்து நிற்கிற மாதிரியெல்லாம் எனக்கு தெரியுதுங்கிறாங்க பாண்டியம்மா. அக்கா நடக்கிறத பார்க்க இந்த வெறும்பையிலாலையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நீ கொஞ்சம் பேசாமல் இருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாண்ட சவுந்தரம், என்னதான் இருந்தாலும் இவனை பார்த்து தானே அவங்க எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க, இவன் பெரிய வக்கீல் மாதிரி வாதாடிட்டு இருக்கான். சரி நடக்க போகிறத பார்க்கலாம்னாலும் நம்மளுக்கு வேடிக்கை பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குதுன்னு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே பாக்கி சிவபாலன் இவங்களும் எல்லாரும் வந்துடுறாங்க.
எது நடந்தாலும் என்ன
சண்முகம், ஏதாவது உண்மையை நிரூபிக்கிறதுக்கு உங்ககிட்ட சாட்சி இருக்கான்னு கேட்குறாங்க நீதிபதி. இருக்கு மேடம், சாட்சி சொல்றதுக்கு அந்த முருகனே வருவார்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நீதிபதி, என்னப்பா சொல்கிற, முருகர் வந்து சாட்சி சொல்கிறது எங்கேயாவது நடந்திருக்குதாங்கிறாங்க. இங்கே நடக்கும் பாருங்க மேடம், இப்போ என் மனைவி வருவா அப்படின்னு சொல்லிட்டு பரணி வீரா ரெண்டு பேரும் அந்த முருகர் விக்கிரகத்தை கொண்டு வராங்க. கொண்டு வந்து நீதிபதி கிட்ட கொடுக்குறாங்க. நீதிபதி கிட்ட கொடுக்கும்போது பரணி தான் அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. மேடம், எங்கேயும் நடக்காத ஒரு சம்பவம் தான் இருந்தாலும் இங்கே நடக்க போகுது. இந்த கோர்ட்டில் சண்முகத்துக்காக முருகரே வந்து சாட்சி சொல்ல போகிறாரு. இவங்க எல்லாரும் முருகர் பக்தர், அது மட்டும் இல்லை முருகனே துணைன்னு நம்பிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அந்த முருகன் எங்களை கைவிட மாட்டாருங்கிற நம்பிக்கையில் தான் நாங்கள் முருகர் சிலையை கொண்டு வந்து வச்சு அவர் மூலமாக நாங்கள் வாக்குமூலம் கேட்குறோங்கிறாங்க. இதை கேட்ட நீதிபதி என்னம்மா சொல்கிற, முருகரையெல்லாம் வச்சு இப்படியெல்லாம் விளையாடக்கூடாதுங்கிறாங்க. அதுக்குள்ளே இடையில போந்து சிவனாண்டி சொல்கிறாரு, இதை பாருங்கள், இந்த முருகர் விக்கிரகம் நம்ம வைஜெயந்தி மேடத்து வீட்டில் இருந்தது, இதை இவங்க எப்படி எடுத்துகிட்டு வந்தாங்க, இதெல்லாம் பெரிய தப்பல்லவாங்கிறாங்க சிவனாண்டி.
Mister
Sivanandi முதல்ல இந்த கொலை வழக்கு முடியட்டும், அதுக்கப்புறமா இதை பற்றியெல்லாம் பேசிக்கலாம், கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு நீதிபதி சொன்னதுக்கப்புறம் சிவனாண்டி பொறும் பொறும் பொறுன்னு அமைதியாக ஓரமாக உட்காந்துருக்காங்க. அப்போ சண்முகம் சொல்கிறாங்க, இப்போ எனக்காக முருகரே எனக்கு சாட்சி சொல்லுவாருங்கிறாங்க. அப்போ வைஜெயந்தி மிரண்டு போய் நிற்கிறாங்க. இந்த முருகர் சிலையை மூலமாக நம்மக்கிட்ட என்ன உண்மையை வாங்க போகிறான்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் பரணி சொல்கிறாங்க, இதை பாருங்க மேடம், முருகர் கையில் இருக்கிற வேலில் ஒரு கண்ணாக தெரியுதே, இது கேமரா, இருக்கிறது மைக், எதிர பேசுகிறவங்க ஒருவேளை இருட்டில் நின்னாங்கன்னா வெளிச்சம் கொடுக்கறதுக்கு தான் இந்த லைட் வெளிச்சம் விளக்கம் கொடுக்குறாங்க பரணி.
கீழே.
இப்போ வைஜெயந்தி பேசுனதெல்லாம் உண்மை வெளிச்சத்துக்கு வருது. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.